ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனிதா மனிதா நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்
சார். நேற்றைய தினம் 18வது மக்களவைத் தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 7 கட்டங்களாக இந்த தேர்தல் நடைபெற இருக்குது. மார்ச் 20 தொடங்கக்கூடிய வேட்புமனு தாக்கல், அப்புறம் தேர்தல் முடிவாக ஜூன் 4 வரைக்கும் இந்த தேர்தல் என்பது நீண்டு இருக்கு. ஜூன் 1 வரைக்கும் வாக்குப்பதிவு நடைபெறும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறாங்க. இதோடு சேர்த்து அசம்பிளிக்கும் தேர்தல் 4 ஸ்டேட்டுக்கு, ஆந்திர பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், அப்புறம் ஒடிஷா, இந்த 4 மாநிலங்களுக்கும் சட்டப்பேரவை தேர்தலும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மக்களவை தேர்தல் அறிவிப்பை எப்படி பார்க்குறீங்க? இது தொடர்பாக எதிர்க்கட்சிகள் சில கருத்துக்களும் சொல்லியிருக்காங்க, அதையும் தொடர்ந்து பேசுவோம் சார்.
இல்லை, இது இவ்வளவு கேப்ல நடக்க வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். 6 வாரத்துக்கு மேலே வச்சிருக்காங்க, அது தேவையில்லை. ஒரு காலத்தில் வந்து India முழுமைக்கும் ஒரே நாளில் தேர்தல் நடந்திருக்கு. India முழுமைக்கும் ஒரே நாளில் தேர்தல் நடந்திருக்கு, நடத்தி காட்ட முடியும்.
ம்.
அதனால இந்த மாதிரி வந்து வைக்கிறது இது என்ன சந்தேகத்தை கிளப்புதுன்னா, இந்த தேர்தல் வரும்போது அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய போலீஸ் ஃபோர்ஸ் வந்து டிப்ளாய் பண்ணுவாங்க.
ம்.
அதை தவிர எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் வந்து சென்ட்ரல் ஃபோர்ஸை கேட்பாங்க. இப்போ சென்ட்ரல் ஃபோர்ஸ் அதிகமாக கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களா, அவங்கள டிப்ளாய் பண்ணி ஒவ்வொரு இடமா அனுப்புறதுக்கு அதுக்காக அப்படி பண்ணுறாங்களான்னு ஒரு சந்தேகம் வருது. நான் தேர்தல் நடத்தணுங்கிறதுனால டிப்ளாய்மெண்ட் ஆஃப் ஃபோர்ஸ் எப்படிங்கிறது எனக்கு தெரியும், அதனால சந்தேகம் வருது.
ம். ம்.
எங்கள் மேற்கு வங்கத்தில் போன தடவை 7 ஃபேஸில் தேர்தல் நடத்தினாங்க. மேற்கு வங்கத்தில்
ம். ம்.
7 ஃபேஸில் தேர்தல் நடத்த வேண்டிய தேவையில்லை. என்ன சொல்லுவாங்கன்னா, நக்சலைட் ப்ராப்ளம் இருக்குது, நக்சலைட் ப்ராப்ளம் மத்திய பிரதேசத்தில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, இப்போ தெலுங்கானா அந்நேரம் ஆந்திராவில் இருந்தது. இப்போ அங்கேயெல்லாம் வந்து 7 ஃபேஸ் நடத்துனீங்கன்னா நடத்தலை. இப்போ நக்சலைட் ஏரியான்னு சொல்லி சில ஏரியா இருக்குது நிஜம். இந்த நக்சலைட் இப்போ வந்து பெரும்பாலும் வந்து தேர்தலையே இடைஞ்சல் பண்ணுற அளவுக்கான வல்லமை உடையவர்களாக அவர்கள் இல்லை அப்படிங்கிற நிஜம்.
ம்.
அங்கே வேணால் நீங்கள் வந்து டபுள் செக்யூரிட்டி வந்து நீங்கள் கொடுத்துடலாம், கொடுத்து ஒரே நாள் நடத்தி வச்சிட முடியும். அது வந்து கடினம் கிடையாது. இந்த 7 ஃபேஸாக நடத்துறது, இத்தனை நாள் கேப் விட்டு நடத்துறதுனா தேவையில்லாதது, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ம். சார், 3 மாநிலங்களுக்கு வந்து 7 கட்டங்களா நடக்குது. உத்தரப்பிரதேசம், பீகார், அப்புறம் வந்து வெஸ்ட் பெங்கால். நீங்க சொன்ன மாதிரி 7 கட்டங்களா நடத்த வேண்டிய தேவை என்ன சார் இருக்கு? வெறும் பாதுகாப்பு குறைபாடுகள் மட்டும்தான் காரணமா, இல்ல வேற ஏதாவது இருக்குமா?
போன தரம் வந்து வெஸ்ட் பெங்காலில் வந்து சென்ட்ரல் ஃபோர்ஸ் வந்து கொஞ்சம் தவறாக நடந்துக்கிட்டாங்கன்னு வீடியோ ஆதாரத்தோட எல்லாம் வந்து புகார் போச்சு, வந்திருக்கிற செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து. அப்போ சென்ட்ரல் ஃபோர்ஸே ஜாஸ்தியாக வச்சிருந்து அவங்க தவறாக நடந்துக்கணும்னு சொல்லி ஊக்கி வைக்கப்பட்டால் அது 7 ஃபேஸில் நடந்தால் தானே முடியும். ஒரே ஃபேஸில் அத்தனை சென்ட்ரல் ஃபோர்ஸ் கொடுக்க முடியாமல் போயிரும்ல. இப்படியெல்லாம் சந்தேகம் வருது.
சார், மார்ச் 20 அதாவது வேட்புமனு தொடங்குறதும் அதே மாதிரி ஜூன் 1 முடிவதும் ஒரு நீண்ட காலமா இருக்கு. முதற்கட்டமா தேர்தல் நடைபெறக்கூடிய Tamilnadu, அதே மாதிரி தெலுங்கானா, கேரளம் இந்த மாதிரியான மாநிலங்கள் கிட்டத்தட்ட ஒரு 19 நாட்கள் மட்டும்தான் பிரச்சாரம் செய்யக்கூடிய இருக்கு. Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் இறுதி வாக்காளர் பட்டியல் மார்ச் 30 கொடுக்குறாங்க. ஏப்ரல் 19 எலெக்ஷனு. கிட்டத்தட்ட ஒரு 18 நாட்கள் மட்டும்தான் இருக்கு. மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடும்போது Tamilnadu முதற்கட்டம் நடக்கக்கூடிய இடங்கள் வந்து ரொம்ப கம்மியான கேம்பெயின் டேட்ஸ் தான் இருக்கு. ஆனா மற்ற மாநிலங்களுக்கு யூபிக்கெலாம் வந்து ஜூன் 1 வரைக்கும் இருக்கு. குறிப்பா பிரதமர் Modi போட்டியிடக்கூடிய வாரணாசி தொகுதியில ஜூன் 1 வரைக்கும் கேம்பெயினுக்கான ஒரு டேட் இருக்கு. அப்ப இது வந்து பார்ஷியாலிட்டின்னு பார்க்கலாமா, இல்ல இயல்பாவே பாதுகாப்பு சிக்கல்கள், இல்ல வந்து இங்க சீக்கிரம் நடத்திட முடியும் அதனால முதல்ல முடிச்சுட்டு மற்ற மாநிலங்களுக்கு போலான்னு எலெக்ஷன் கமிஷன் நினைச்சிருக்குமா?
அதாவது இந்த பல நாள் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதுங்கிற நிஜம்தான். ஆனால் கட்சிகள் வந்து அதனால ரொம்ப ரொம்ப மனசு வெறுத்து போயிடுவாங்க.
ஓ!
ஏன்னா தேர்தல் அறிவித்த நாள்ல இருந்து தேர்தல் நடத்துகிற நாளுக்கு இடையில உள்ள கேப் அதிகமாக இருந்ததுன்னா அத்தனை நாளும் தொண்டர்களுக்குன்னு சொல்லிட்டு செலவழிக்கணும், பிரச்சாரத்தில் தொடர்ந்து ஈடுபடணும் அப்படிங்கிற சங்கடங்கள் இருக்கு.
ம்.
ஒரு விதத்தில் பார்த்தா Tamilnadu டில் இந்த சங்கடங்கள்லாம் கம்மியாக போயிடுச்சு.
ம்.
இந்த எல்லா கட்சிகளுக்கும் இந்த ரிலீஃப் வந்து எல்லா கட்சிகளுக்கும் இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை.
ம். ம்.
இன்னொன்று என்னென்னா, ஆமாம், யூபி மாதிரி இடத்துல வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்கணுங்கிறதுக்காக அப்படி பண்ணியிருக்கலாம். ஆனால் அதே இது எதிர்கட்சிக்கும் சாதகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். சார், இதுல வந்து எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க, தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு செயல்படலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க சார். இது வந்து முன்கூட்டியே தங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ரீசனுக்காக இந்த விமர்சனம் வைக்கிறாங்களா, இல்ல உண்மையாலுமே தேர்தல் ஆணையம் இன்னும் இந்த தேர்தல் தேதிகளை அறிவிப்பதில் இன்னும் கூட நல்லா செயல்பட்டுருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அறிவிக்கிறது நல்லா செயல்பட்டிருக்கலாம்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது இத்தனை 7 ஃபேஸும் தேவையில்லை, இத்தனை நாட்களும் தேவையில்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த அடிப்படை வந்து தவறாக இருக்கும் பொழுது அதை ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுக்கு சாதகமான முறையில் இன்டர்பிரேட் பண்ணுவாங்க.
ம்.
எதிர்கட்சிகள் சொல்லுவாங்க, எங்கள் இடத்துல நீங்க வந்து வேணும்னு சீக்கிரமா இருக்கீங்க, அல்லது இது 2 டேஸ் வரைக்கும் இது மாதிரி சொல்லத்தான் செய்வாங்க.
ம்.
மொத்தமே India வில் வந்து தேர்தல் ஒரு வாரத்துக்குள்ள முடிச்சிடலாம், முடிக்க முடியும்.
ம். தம் முதற்கட்டமா நடக்கக்கூடிய Tamilnadu மாதிரியான மாநிலங்கள்ல Modi க்கு வந்து ஏற்கனவே வந்து தேர்தல் தேதி தொடர்பா தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் முதல்ல இங்கெல்லாம் கேம்பெயின் முடிச்சிருக்கிறாரு அவரு. எலெக்ஷன் கமிஷனும் அவருக்கு உதவி பண்ணிருக்குங்கிற குற்றச்சாட்டுலாம் முன்வைக்கிறாங்க. இது அதீதமா தெரியுதா சார்?
அது இது மாதிரி தெரியல. அதே சமயம் இதை பற்றி கமெண்ட் கொடுக்க விரும்பல. அது என்னமோ அவங்க ரெண்டு பேரும் கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க அப்படின்னா அது அரசியல், அவங்க அரசியல் பேசிக்கிட்டு அதை பற்றி நான் ஒரு கருத்தும் கூற விரும்பல.
ம். ம். ம்.
சார், நான் முதல்ல கேட்டிருந்த மாதிரி ஒரு 4 மாநிலங்கள்ல சட்டப்பேரவை தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்குது சார். ஆந்திர பிரதேசம், சிக்கிம், அதே மாதிரி அருணாச்சல பிரதேசம், ஒடிசா. ஜம்மு காஷ்மீருக்கு இந்த முறை தேர்தல் அறிவிக்கப்படலை. அங்க வந்து வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், 1000 வேட்பாளர்கள் வரைக்கும் வருவாங்க. அதனால மக்களவைத் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அங்கே தேர்தல் அறிவிக்கப்படும் அப்படின்னு தலைமை தேர்தல் ஆணையர் சொல்லியிருக்கிறாரு. காஷ்மீருக்கு தேர்தல் அறிவிக்கப்படாதது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
காஷ்மீரில் உள்ளாட்சி தேர்தல் நடத்தும்போது சட்டமன்ற தேர்தல் ஏன் நடத்தக்கூடாது? தாராளமாக நடத்தலாம். அவங்களுக்கு இன்னைக்கு வசதியாக இல்லைன்னு நினைக்கிறாங்க, அதனால நடத்தாமல் இருக்காங்க, அவ்வளோதான்.
அதே மாதிரி 2 தொகுதிகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் 2 ஃபேஸ் நடக்குது. குறிப்பா மணிப்பூர் மாதிரியான மாநிலங்கள் 2 தொகுதி தான் இருக்கு, அதை முடிச்சிருக்கலாம். ஆனா அது 2 கட்டங்களாக நீண்டிருக்கு. மொத்த மக்கள் தொகை மக்களவை தொகுதிகளினுடைய எண்ணிக்கையின் அடிப்படையில் இந்த மாதிரி பிரிப்பாங்களா, இல்லை வந்து பாதுகாப்பு குறைபாடுகள், இல்லை வந்து அங்க இருக்கக்கூடிய லோக்கல் நிலைமை, உள்ளூர் நிலைமை எப்படி இருக்கு, அதுக்கேற்ற மாதிரியான கட்டங்களை பிரிப்பாங்களா சார்? மணிப்பூருக்கு 2 தொகுதி தான் இருக்கு, ஆனா ஒரு நாள்லயே முடிச்சிட முடியும். ஆனா அங்கேயும் ஸ்பிளிட் பண்ணியிருக்காங்க, 2 கட்டமா அங்க நடக்குது. இந்த மாதிரி பல மாநிலங்கள் இருக்கு. உங்களுடைய அனுபவத்திலிருந்து பதில் சொல்லுங்க சார்.
இல்லை, மணிப்பூரில் வந்து அவங்க சில காரணங்கள் சொல்லியிருக்காங்க. ஏறக்குறைய அது ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த இதெல்லாம் வந்து வேறு வேறு குழுமங்கள் இருக்காங்க, அந்தந்த குழுமங்களில் வந்து விரோதங்கள் இருக்குது, அதனால ரெண்டையும் தனித்தனியாக தேர்தல் நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மணிப்பூர் நிலைமை வந்து இடியாப்ப சிக்கல் தான்.
ம்.
ஏன்னா எந்த ஒரு குழுமம் இன்னொரு குழுமத்துக்கு எதிராக இருந்ததுன்னா அந்த முதல் குழுமத்தை சேர்ந்தவங்க காவல் அதிகாரிகள் அதிக பேர் இருந்தாங்கன்னா அதுவே வந்து ஒரு சிக்கலை கிளப்பும்.
ம்.
மணிப்பூர் மாதிரி ஒரு இடத்துல வந்து வெளிமாநிலத்திலேருந்து வர்ற ஃபோர்ஸஸ் இருக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறத என்னால் உணர்ந்துக்க முடியும்.
ம்.
அதனால ஒரே நாளில் நடத்தியிருக்கலாம் 2 தொகுதிக்கு.
ம்.
அது மாதிரி வெளிமாநிலத்தில் ஃபோர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இவங்க 2 நாள் நடத்துகிறாங்க, அவ்வளோதான்.
ம். ம். சார், கேப்டன் GS Kumar அவர் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காருங்க sir. Why this VVPAT Mister Bala sir ஆன்சர்னு போட்டு உங்கள் ஆன்சர்னு போட்டு அவரே போட்டிருக்காரு. That is to secretly count after the dispute brought in the court and the result will be kept secret forever அப்படின்னு கேட்டிருக்காரு. அது உங்களுடைய
ஆமாம், அதான். ஆனால் விவிபேட்டை பற்றி இன்னும் அவங்க எந்த முடிவுக்கு வரமாட்டேங்கிறாங்களே. விவிபேட் வந்து இவங்க எதிர்கட்சி சொன்னாங்க இப்போ 100% எண்ணணும்னாங்க.
ம். ம்.
அது நிச்சயம் ஒரு 50% என்ன நல்லது, 100% என்ன பெஸ்ட்டு, மோஸ்ட் டிரான்ஸ்பரண்ட்டு. ஆனால் அதை செய்யவே மாட்டேங்கிறாங்களே.
ம். தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து நடத்தை விதிகள் அமலுக்கு வந்திருக்காங்க. எல்லா இடங்களிலும் அரசியல் கட்சி தலைவர்களுடைய புகைப்படங்கள், அலுவலகங்கள் இருக்கக்கூடிய புகைப்படங்கள்லாம் மறைக்கப்பட்டுட்டு வருது. இந்த இது பார்க்கும்போது எனக்கு வந்து இந்த போட்டோஸை மறைக்கிறது இதெல்லாம் வந்து ஒரு ஃபேரான கிரவுண்டை கிரியேட் பண்ற மாதிரி தெரிஞ்சாலும் அது அவ்வளோ பெரிய இம்பாக்டை கொடுக்குமா சார்?
கொடுக்காது.
அதுக்கப்புறம் இவ்வளவு பெரிய தேர்தல் நீங்கள் வைக்கும்போது 4 வாரம் 6 வாரம் கேப் விடும்போது இந்த நாட்டுடைய வர்த்தகமெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படும். நிறைய வர்த்தகங்கள் வந்து வணிகங்கள் வந்து கேஷ் டிரான்சாக்ஷன் பேசிஸில் நடக்கிறாங்க.
ம்.
எந்த இடத்துக்குமே 50,000 ரூபாய்க்கு மேலே அவங்களாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது.
ம்.
இந்த கொலுசு வியாபாரிகள்லாம் கம்ப்ளீட்டாக அவங்க வந்து கேஷ்ல அந்த ஜுவல்லரிலாம் கேஷ் டிரான்சாக்ஷனாக தான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
சில சமயம் கொலுசு வந்து பயமும் இருக்குது, கொலுசை கொடுத்து ஓட்டு வாங்கிடுவாங்கன்னு.
ம்.
ஆனால் அப்படி பயத்தில் வந்து இந்த ஆட்கள் அத்தனை பேரும் பாதிக்கப்படுவாங்க.
ம்.
அப்போ இவ்வளவு 4 வாரம் 5 வாரம் 6 வாரம்னு வைக்காம மிக விரைவில் தேர்தல் நடத்தி முடிப்பது எல்லாருக்குமே நல்லது.
ம். சார், அடுத்த செய்தியாக நேற்றைய தினம் மும்பையில ராகுல் காந்தி அவர்களுடைய இந்திய நீதி ஒற்றுமை நடைபயணம் நிறைவடைஞ்சிருக்குது. கிட்டத்தட்ட 63 நாட்கள் 14 மாநிலங்கள்ல நடந்திருக்கிறாரு. முதற்கட்டமா Tamilnadu ல தொடங்கின ஒரு யாத்திரை அது காஷ்மீர்ல முடிஞ்சது. இரண்டாம் கட்டமா நடைபெற்ற இந்த யாத்திரை இன்றைக்கு பொதுக்கூட்டத்தோட நிறைவு பெற இருக்குது. இந்த யாத்திரையை எப்படி சார் பாக்குறீங்க? மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு அது எந்த அளவு பலன் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
எழுச்சியை உருவாக்கி இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதனால இந்த யாத்திரை பற்றி இவங்களே பயப்படுறாங்க, BJP யே பயப்படுறாங்க. ஏன்னா ரெண்டாவது யாத்திரை ஆரம்பிச்ச போது அதுக்கு எவ்வளவு இடைஞ்சல் பண்ண முடியுமோ அவ்வளோ இடைஞ்சல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க.
ம்.
அது எல்லாருக்குமே தெரியும். முதல் யாத்திரை நடந்தபோது என்ன, யூபியில் வந்து 2 நாள் மட்டும் இருந்துட்டு ஓடுறாருன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த தடவை யூபிக்கு அதிக நாட்கள் செலவழிச்சாரு, கூட்டம் பயங்கரம் வந்தது. பீகாரில் கூட்டம் அதிகமாக பயங்கரமாக வந்தது. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து பயம் வருது. ஆனால் இந்த எழுச்சியை மக்கள் மனதில் ஆழ பதிய வைக்க வேண்டியதுங்கிறது திண்ணை பிரச்சாரங்களின் மூலம், தெருமுனை கூட்டங்கள் மூலம் தான் நடக்கணும்.
ம்.
He has shot up, he has shot it up.
ம்.
Now it has to continue.
ம்.
அது வந்து கட்சியுடைய கையில் இருக்கு. தொண்டர்களை வந்து அது மாதிரி ஊக்குவிக்கணும்.
ம். இந்த நடைபயணத்துல கிட்டத்தட்ட 15 வாக்குறுதிகள் வரைக்கும் இது வரைக்கும் கொடுத்திருக்கிறாரு சார். மல்லிகார்ஜுன கார்கே அவர் நேற்று பேசும்போது காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இடஒதுக்கீடு வரம்பு 50% மேல உயர்த்தப்படும்னு சொல்லியிருக்கிறாரு. இது முதற்கு முன்பும் பல முறை இந்த நடைபயணத்தின் மத்தியில அந்த வாக்குறுதியை அவங்க கொடுத்திருக்கிறாங்க. இடஒதுக்கீடு விவகாரத்துல அது இன்னும் நமக்கு பலன் கொடுக்கணும்னு நிஜமாலுமே காங்கிரஸ் நம்புறாங்களா சார்? இது தொடர்ச்சியா இந்த இதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்றாங்க.
பலன் கொடுக்க முடியும்.
ம்.
ஆமா, பலன் கொடுக்க முடியும். அது கீழே வந்து அந்த மெசேஜ் போய் சேரணும். இன்னைக்கு மத்திய பிரதேசில் வந்து ஓபிசியில வந்து இவங்களுக்கு அதிகமாக ஓட்டு போட்டவங்க தான் இருக்காங்க, BJP க்கு அதிகமாக ஓட்டு போட்டவங்க தான் இருக்காங்க.
ம். ம்.
அப்போ இது எதை காட்டுது?
ம்.
இந்த மெசேஜ் போய் சேரல. இப்போ இவங்க என்ன, இவங்க சொல்ற மாதிரி இடஒதுக்கீடு விகிதாச்சார அடிப்படையில் வந்ததுன்னா இவங்களுக்கு வந்து 10% கொடுத்துருக்காங்களே மேல் ஜாதின்னு கருதப்படுறவங்களுக்கு, அப்போ இவங்களுக்கு வந்து ஓபிசிக்கு வந்து குறைஞ்சது 36 அல்லது 37 விழுக்காடு கொடுக்கணும்.
ம். ம்.
இன்னைக்கு 27 தான் இருக்கு.
ம்.
அப்ப இதை வந்து அப்படி ஓபிசிக்கு வந்தா உங்களுக்கு பலன்.
ஆ.
இதெல்லாம் வந்து கீழே போய் சொல்ல தெரியணும்.
ம்.
சரியான ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க, சந்தேகம் இல்லை. ஆனா மக்கள்கிட்ட வந்து அந்த அளவுக்கு போய் சேருதுங்கிறத பார்க்கணும்.
ம். ம்.
நேற்றைய தினம் வந்து மும்பையில நடைபெற்ற நிறைவுல வந்து அம்பேத்கர் அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறார். அரசியல் அமைப்பினுடைய முகவுரையை படித்து வாசித்திருக்கிறார். அவருடைய இந்த முகவுரை வாசிப்பு அப்படிங்கிறது எதை காட்டுது? இல்ல இது பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டுக்காக அதை பண்றாரா?
இல்லைங்க, இவர் ராகுல் காந்தி வந்து பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டுக்காக போறதா நான் நினைக்கல. ஏன்னா அவருக்கு இந்த நாட்டுடைய குழப்பத்தின் அடிப்படை காரணம் வந்து நல்லா விளங்கி இருக்கு. ஒரு தடவை சொன்னார், இன்று நடக்கின்ற இந்த கருத்தியல் யுத்தம் 1000 ஆண்டுகள் பழமையானதுனார்.
ம்.
என்னைக்கு அந்த வார்த்தையை சொன்னாரோ அன்னைக்கே நான் நினைக்கிறேன் அவர் இந்தியன் ஹிஸ்டரியை சரியா புரிஞ்சுக்கிட்டாரு, சோசியல் ஹிஸ்டரியை புரிஞ்சுக்கிட்டாரு, பொலிட்டிக்கல் ஹிஸ்டரியை புரிஞ்சுக்கிட்டாரு.
ம். ம்.
அதனால இந்த கான்ஸ்டியூஷன் வந்ததுக்கு அப்புறம், இந்த கான்ஸ்டியூஷன் வர்றதுக்கு முன்னாடி India வில் என்ன ஆட்சி முறை இருந்தது?
ம்.
3 வகையான ஆட்சி முறைகள் இருந்தன. பிரிட்டிஷ் ரூல்டு India, இன்னொன்று நேட்டிவ் கிங்ஸ் ரூல்டு India, இன்னொன்று ட்ரைபல் India. மூணுக்கும் ஒரே மாதிரியான சட்டத்திட்டங்களே கிடையாது. இந்த ஐபிசி, சிஆர்பிசி இதெல்லாம் வெள்ளைக்காரங்க கொண்டு வந்தது வந்து India முழுமைக்கும் அது அமல்படுத்தப்பட்டதுங்கிறது நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் தானே.
ம். ம்.
அப்போ இன்னைக்கு வந்து இதனுடைய தேவை வந்து அவர் அதிகமாக உணர்றார். ஏன்னா பிரையாம்பிளே என்ன சொல்லுது? முதல் வார்த்தை நம்முடைய கான்ஸ்டியூஷன் பிரையாம்பிள், we the people of India dedicate to ourselves this constitution. இந்திய மக்களாகிய நாம் நமக்காக என்று இந்த அரசியல் சட்டத்தை கொடுக்கிறோம், வேற யாரும் கொடுக்கல, நாம் தான் நிஜமானவர்கள்.
ம்.
அதுதான் அவர் ஞாபகப்படுத்து.
ம். இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்துல வந்து India கூட்டணி தலைவர்கள் கலந்துக்கிறாங்க. Tamilnadu முதல்வர், அதே மாதிரி சரத்பவார், தேஜஸ்வி யாதவ்னு பலர் கலந்துக்கிறாங்க. நீண்ட காலத்திற்கு பிறகு திரும்பவும் India கூட்டணி தலைவர்கள் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு ஒரு மேடையில தோன்றுறாங்க. இது பொலிட்டிக்கல் ப்ரெஷரை BJP க்கு கொடுக்குமா? இதை எந்த மாதிரி சார் பார்க்கலாம்?
பொலிட்டிக்கல் ப்ரெஷர் அவங்களுக்கு கொடுக்கும், சந்தேகமே கிடையாது.
சார், அடுத்த செய்தியாக மக்களாட்சியை காப்பாற்றுவதற்கான கடைசி வாய்ப்பு இந்த தேர்தல் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லியிருக்கு சார். அந்த செய்தியை பார்க்கும்போது வந்து இந்த தேர்தலுடைய தீவிரத்தை இன்னும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா? இல்ல வந்து பாஜகவை வீழ்த்துவதற்கு இது ஜனநாயக பூர்வமான ஒரு நடவடிக்கைன்னு மட்டும் அவங்க அதோட மட்டும் நினைக்கிறாங்களா?
இல்லை, தேர்தலுடைய தீவிரத்தை உணர்த்தணும்னு நினைக்கிறாங்க. அதாவது இந்த தேர்தல் வந்து ஒரு கட்சி தோத்து போய் இன்னொரு கட்சி பதவிக்கு வருதுங்கிறது இல்லை. இந்த தேர்தல் வந்து ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டுமா அல்லது எதேச்சாதிகாரம் இன்னும் வளர வேண்டுமா அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தல்.
அதே மாதிரி நேற்றைய தினம் சார், இந்த தேர்தல் பத்திர விவகாரங்கள் தொடர்பா உச்சநீதிமன்றத்தினுடைய கண்காணிப்புல விசாரணை தேவைன்னு காங்கிரஸ் சொல்லியிருக்கிறாங்க.
அதனால அவங்க சரியா பண்ணியிருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு 4 விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை மூலமா நடந்தக்கூடிய இந்த மோசடி அப்படிங்கிறது 4 குற்றங்களுக்கு வழிவகுத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நன்கொடையை கொடுத்து வர்த்தகத்தை வாங்குறது, மிரட்டி பணம் பறிக்கிறது, லஞ்சம் கொடுத்து ஒப்பந்தங்களை வாங்குறது, அப்புறம் போலி நிறுவனங்கள் பெயர்ல வந்து கொள்ளையடிக்கிறது அப்படின்னு 4 குற்றச்சாட்டுகளை காங்கிரஸ் முன்வைத்திருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் கீழே கண்காணிப்புல இப்படி ஒரு விசாரணை வருவது அப்படிங்கிறது தேர்தல் நேரத்துல காங்கிரஸ் முன்வைக்குதா, இல்ல வெறும் இது வந்து பாஜகவை இன்னும் வந்து பொலிட்டிக்கலா பிளேம் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பா மட்டும் பயன்படுத்திக்கிறாங்களா?
இல்லை, பொலிட்டிக்கலாக ப்ளேம் பண்ணுறது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு இன்னைக்கு ஜனநாயக நெறிமுறைகள் வந்து சிதிலமாகி கிடக்குங்கிறது உண்மைதானே. அதனால அவங்க சொல்றதுல உண்மை இருக்கா இல்லையா? இன்னைக்கு ஆளுநர் வந்து அரசியல் பேசக்கூடாதுங்கிறது வந்து நம்ம இந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. இன்னைக்கு என்ன பண்றாங்க அவங்க?
ம்.
இப்போ இந்த மாதிரியான விதி மீறல்களை அவங்க சொல்லித்தானே தீரணும்.
ம். சார், Tamilnadu பக்கம் வந்தோம் அப்படின்னா நேற்றைய தினம் முதல்வர் MKStalin அவர்கள் வந்து பிரதமர் மீது பதில் கொடுத்திருக்காரு. பிரதமருடைய உரைக்கு, கன்னியாகுமரி உரைக்கு Modi வந்து விஸ்வகுருவா இல்ல மௌன குருவா அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு சார். Tamilnadu மீனவர்கள் நலன் தொடர்பா ஒன்றிய அரசு எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்கல, அவங்களுடைய வளர்ச்சிக்கு எதுவும் செய்யலைங்கிற குற்றச்சாட்டோட கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாகவும் பேசியிருக்கிறாரு. 10 ஆண்டு காலமா வந்து கச்சத்தீவை ஒன்றிய அரசு ஏன் மீட்கலை, இன்னும் ஏன் திமுகவை குறை சொல்லிட்டு இருக்கு அப்படிங்கிற கேள்வியை வச்சிருக்கிறாரு. கச்சத்தீவு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய நிலைப்பாடுனா அதோடைய ரோலும் இப்போ ஒன்றிய அரசினுடைய இந்த ரோலையும் எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த ஒன்றிய அரசு வந்துங்க மற்றவங்கள பிளேம் பண்ணுறதுலே இருக்காங்க. இப்போ கச்சத்தீவில் வந்து there is a constitutional aspect. Katchatheevu வந்து இலங்கை கொடுத்த போது பார்லிமெண்ட்ல வந்து தீர்மானம் நிறைவேற்றலை, கச்சத்தீவு இலங்கை கொடுக்கணும்னு. நம்முடைய இறையாண்மைப்படி பார்லிமெண்ட்டு தான் சுப்ரீம், அவங்க தான் டிசைட் பண்ணணும். இப்போ இதில் வந்து இவர் ராஜீவ்காந்தி இந்தோ ஸ்ரீலங்கா அக்கார்டு போட்டாங்கல்ல, அந்த அக்கார்டு படி அவங்க வந்து என்ன பண்ணாங்க, நார்த்து ஸ்டேட்டையும் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டையும் இணைச்சாங்க. ஏன்னா அந்த ரெண்டு தமிழர்கள் அதிகமாக வாழ்கிற பகுதி. ஆனால் அதை கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த ஸ்ரீலங்காவுடைய சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு, அந்த இணைப்பு செல்லாது, ஏன்னா இங்கே நம்ம பார்லிமெண்ட்ல அது மாதிரி எந்த ரெசல்யூஷனும் பாஸ் பண்ணாம பண்ணியிருக்கேன்னு சொல்லிருச்சு. அதே தான் நமக்கும் இருந்தோம். இப்போ இதை சட்டத்தை காட்டி இலங்கைகிட்ட வந்து நம்ம சொல்லணும், கச்சத்தீவு வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாதுங்க, எங்கள் பார்லிமெண்ட் வந்து பாஸ் பண்ணல, இப்போ இந்த பார்லிமெண்ட் இதில் யாருமே இதை ஏற்றுக்க மாட்டாங்க, நாங்கள் இதை ரெசல்யூஷன் கொண்டு வர முடியாது, அதனால திருப்பி கொடுத்துருங்கன்னு கேட்கலாம் இல்லையா இவங்க? அதெல்லாம் கேட்காம அடுத்தவங்களை பழி சொல்றதுலேயே கவனமாக இருந்தாங்கன்னா என்ன செய்யறது? அதைத்தான் இவர் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டு காமிக்கிறார்.
இப்ப 2 நாடுகளுக்கு இடையேயான பிரச்சனையில ஒரு மாநில கட்சியால ஒரு ரோல் பிளே பண்ணிட முடியும் அப்படின்னு நம்பிதான் இந்த குற்றச்சாட்டை திரும்ப திரும்ப முன்வைக்கிறாங்க சார். திமுக இதுல தடுத்திருக்கணும்னு வாதங்கள் வந்துகிட்டே இருக்குது. உண்மையாலுமே ஒரு மாநில கட்சியால இந்த ரோலை பிளே பண்ண முடியுமா?
முடியாது, மாநில கட்சிகள் ப்ளே பண்ண முடியாது.
ம்.
இது எப்படி நடந்தது? நாங்கள் யூஎன்ல வந்து ஒரு பர்டிகுலர் ஆஸ்பெக்ட்ல India வுக்கு வந்து ஸ்ரீலங்கன் ரெப்ரசன்டேட்டிவ் அங்கே இருந்த யூஎன் ரெப்ரசன்டேட்டிவ் ரொம்ப பயங்கர ஹெல்ப் பண்ணார், வேகமாக வேலை பார்த்தாரு. மிஸ்ஸஸ் காந்தி மனம் மகிழ்ந்து போயிட்டாங்க. அந்நேரம் வந்து can I do anything in return கேட்டதுக்கு இந்த மாதிரி கச்சத்தீவுன்னு நடுவில் ஒன்று இருக்குது, அது வந்தால் எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப தந்திரமாக கேட்டார்.
ம்.
சரி எடுத்துக்கோங்கன்ட்டாங்க. அப்படித்தான் போச்சு. இதுதான் உண்மை.
போயிருக்கக்கூடாது. ஆனால் அந்த நேரத்தில் வந்து யாருமே இதை பற்றி அதிகமாக ரியலைஸ் பண்ணல.
ம்.
ஒரு காலத்தில் வந்து ராமநாதபுரம் ஜமீனுக்கு கீழே தான் கச்சத்தீவு இருந்ததுக்கான ஆவணங்கள்லாம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அப்படியே இருக்கும்போது கச்சத்தீவு என்றைக்குமே India வுடைய ஒரு பகுதியாகத்தான் இருந்ததுங்கிறதுல சந்தேகம் கிடையாது.
சேதுபதி ம்.
இல்லைன்னா அவர் ஏன் கேட்குறாரு கச்சத்தீவு எங்களுக்கு கொடுங்கன்னு எதுக்கு ஸ்ரீலங்காவில் கேட்குறாரு?
ம்.
அது கொடுத்ததுல என்னாச்சுன்னா, இப்போ நம்ம வந்து ரோடு சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட்னு சொல்லுவோம். ரோட்டில் போகும்போது நமக்கு தெரியும் ஒரு ரோடு எங்கே முடியுது, இந்த ஊர் எங்கே எல்லை எங்கே முடியுதுன்னு தெரியும். கடலில் எங்கே எல்லை இருக்குது? அதனால எல்லை தாண்டி போனார்கள், எல்லை தாண்டி போனார்கள்னு சொல்றதே வந்து ஒரு அபத்தமான ஒரு பேச்சு.
ம்.
ஒரு காலத்துல வந்து எல்டிடி வர்றாங்க, மீனவர்களை பேர்ல வர்றாங்கன்னு சொல்லி அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பதான் எல்டிடி இல்லையே.
ம்.
இப்ப ரெண்டு மீனவர்களும் சேர்ந்து பேசினா, ஸ்ரீலங்கன் ஃபிஷர்மென்னும் இந்தியன் ஃபிஷர்மெனும் சேர்ந்து பேசினா இதுக்கு முடிவு கிடைச்சிடும் ரொம்ப ஈஸியா. ஏன்னா அவங்க ரெண்டு பேருடைய வாழ்வாதாரத்தை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காப்பாத்திக்குவாங்க. இன்னொன்று என்னன்னா, இந்த மாதிரியான மீன் படகுகள் தான் இது ரொம்ப அதிகமாக எந்திரமயமான மீன் படகுகள் பயன்படுத்தப்படக்கூடாது. இப்ப பல பிரச்சனைகள் என்ன வருதுன்னா, இந்த நம்ம ஃபிஷர்மேனோடு சேர்த்து அப்படிப்பட்ட எந்திரமயமான படகுகள் போகுது.
ம்.
அது சில அரசியல்வாதிகளுக்கு சொந்தமா இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
அது மாதிரி சில சிக்கல்கள்லாம் இருக்கு. நம்ம பேசுறதும் நியாயமா பேசணும், அவங்களையும் நியாயமா பேசணும்னு சொல்லணும்.
ம்.
நம்ம மீனவர்களை அவங்க நடத்துறது தான் ரொம்ப கொடுமையான விதம். அப்படி எல்லை தாண்டி போனாங்கன்னு சொன்னா கடல்ல அவங்க லைன் பார்த்துருக்காங்க. உங்களுக்கு எனக்கு கடல்ல வந்து ஒரு கோடும் தெரியாது.
ம்.
ஸ்ரீலங்கன் ஆர்மிக்கு கரெக்டாக கோடு தெரியுது.
ம்.
வந்துட்டாங்க, வந்து இவங்களை பிடிச்சிட்டு போறாங்க. இப்படி இவங்க என்ன கிரிமினல்ஸா? அவங்க சொத்தை வந்து இது பண்றாங்க, ஆப்ஷன் விடுறாங்க, படகை வந்து ஏலம் போடுறாங்க.
ம்.
அதை இவர் தடுத்தாரா? என்ன பண்ணார் இவரு? அவங்கள விடுதலை வாங்கி கொடுத்துட்டு, விடுதலை வாங்கி கொடுத்துட்டு பிச்சைக்காரத்தனமா அவங்க போகணுமா?
ம்.
இருக்கிற ஒரே வாழ்வாதாரத்தை இழந்துட்டு இதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டார். அதனாலதான் இவர் கேட்கிறார்.
படகுகள் பறிமுதல் செய்யப்படும் போது அதை மீட்பதற்கான நடவடிக்கைகள் போதுமான அளவு இல்லைங்கிற குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அதே வேளையில இன்னொரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு சார். இரண்டாவது முறை ஒரு மீனவர் கைது செய்யப்பட்டால், அதாவது பிடிக்கப்பட்டா அப்படின்னா அவங்க வந்து இலங்கை காவல்துறையால கைது செய்யப்படுறாங்க. அந்த நடைமுறை வந்து பாஜக அரசுல தான் வந்திருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு சார்.
அரசெல்லாம் வந்திருக்கு. இவங்க அதை எதிர்த்து என்னவும் பெருசா பேசல ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் கூட. அது உண்மை.
ம்.
ஆனா இவங்க வந்து இவங்களை குறை சொல்லிட்டு திமுக குறை சொல்லுவாங்க, இல்லைன்னா காங்கிரஸை குறை சொல்லுவாங்க. நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டா அதுக்கு பதில் வராது.
ம். சார் ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கு சார். பாலச்சந்திரன் ஐயா, இவிஎம்ஐ மாற்ற முடியுமா, தயவு செய்து கூறுங்கள் அப்படின்னு நயீம் Ahmed கேட்டிருக்காரு.
Yeah, if the election commission takes a decision, it can be changed.
ம்.
மாத்திரம் பழைய பழைய பேலட் பேப்பருக்கு போவோம்.
இதற்கு மேல இப்படி ஒரு அறிவிப்பு அவங்க இது கொடுப்பாங்களா சார்? அதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏதாவது?
இல்லை, இதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். நரேந்திரக்கு அவர் தொகுதியில் பிரச்சாரம் செய்ய 75 நாட்கள் அவகாசம் இருக்கிறது. இது நியாயமாங்க பாலா ஐயா அப்படின்னு பாலா சார் கேட்டிருக்காரு.
விடுங்க நந்தகுமார், 75 நாள் பிரச்சாரம் பண்ணா தான் ஜெயிக்க முடியும்னு அவர் நினைச்சாருன்னா ஏன் அவரை கஷ்டப்படுத்துறீங்க? விட்டுருங்க, பண்ணட்டும், அவர் பிரச்சாரம் பண்ணட்டும். நம்ம பெருந்தன்மையோடு இருப்போம்.
மிக்க நன்றி சார். அனைவருக்கும் மிக்க நன்றி. நாளை காலை மீண்டும் மனிதா மனிதா நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். மிக்க நன்றி சார்.
வணக்கம். திரு ஜென்ராம்கிட்ட சொல்லுங்க, 2-3 பேர் சொல்லிட்டாங்க, 2 நிமிஷமாவது அவர் முகத்தை காட்டுங்களேன் அப்படின்னு. jenraam சார்ட்ட சொல்லுங்க, நீங்க எவ்வளவு தூரத்துக்கு ஆதரவாக இருக்காங்க, ஆவலாக இருக்காங்கன்னு. இல்லைன்னா அவர் வேற ஏதாவது ஷார்ட்ஸ் இருந்ததுன்னா அதை நம்ம இதில் இது முடிஞ்சோன்னு போட முடியும்னா அதை போடுங்க. அதுக்கும் அவருடைய அனுமதியை கேட்கணும். கேட்டுட்டு அதுக்கப்புறம் போடுங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. Thank you sir, thank you sir.
ஓகேங்க, ரைட் ரைட்.